நிரூபிக்க tan inverse of x plus tan inverse of y plus tan inverse of z is equal to tan inverse of x plus y plus z minus xyz divided by one minus xy minus yz minus zx. Okay, so நம்ம வந்து என்னது நமக்கு ஃபார்முலா தெரியும். ஃபார்முலா யூஸ் பண்ணி தான் வந்து நம்ம சால்வ் பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வந்துட்டு சொல்யூஷன் எழுதிட்டு ஃபார்முலா எழுதிக்கலாம். ஃபார்முலா என்னது நமக்கு இங்கே tan inverse of A plus tan inverse of B is equal to tan inverse of A plus B divided by one minus A B. Okay, so இதுதான் நமக்குரிய ஃபார்முலா. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்துட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்துக்கிறேன் நான், L H S. Okay, so எல்ஹெச்எஸ்ங்கிறது என்னது நமக்கு இங்கே tan inverse of x plus tan inverse of y plus tan inverse of z. Okay, so நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்து இந்த ரெண்டையும் வந்து என்னது கம்பைன் பண்ணி நான் இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுறேன். So this is equal to tan inverse of x plus tan inverse of x plus y divided by one minus xy. Okay, so plus tan inverse of z. Okay, so this is equal to tan inverse of இதான் வந்து என்னது நமக்கு இப்போ கேபிட்டல் ஏ, இது வந்து கேபிட்டல் பி. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்றோம், ரெண்டையும் கூட்டுறோம். ஓகே, ஸோ ரெண்டையும் கூட்டுறோம் அப்படின்னு என்னது x plus y divided by one minus xy plus z. Okay, அதுக்கப்புறம் என்ன பண்றேன், ஒன்று கழித்தல் இந்த ரெண்டையும் பெருக்கிறேன், அதாவது ஏபி. ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது ஒன்று மைனஸ் இசட் பெருக்கல் x plus y divided by one minus xy. So this is equal to tan inverse of, okay, so இங்கே வந்து என்னது எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா என்னது நமக்கு இங்கே என்ன என்ன கிடைக்கும், x plus y plus z பெருக்கல் ஒன்று மைனஸ் எக்ஸ்ஒய் அப்படின்னு இருக்கும். ஸோ டிவைடட் பை ஒன்று minus xy. Okay, so பெருக்கல் இங்கே வந்து என்னது எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா வந்து என்னது இந்த டேர்ம் வந்து என்னது நமக்கு மேலே போயிடும். ஸோ ஒன்று மைனஸ் எக்ஸ்ஒய் வந்து என்னது மேலே இருக்கும், டிவைடட் பை நமக்கு இங்கே என்ன இருக்குது ஒன்று minus xy minus z பெருக்கல் x plus y. Okay, so இதுதான் வந்து என்னது நமக்கு கிடைச்சிருக்குது. ஓகே, இதுவும் இதுவும் இப்போ கேன்சல் ஆயிரும். கேன்சல் ஆன காரணத்தினால so this is equal to tan inverse of, okay, so இப்போ வந்து என்னது, இதை வந்து சிம்பிளை பண்ணலாம். நம்ம என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்துட்டு x plus y plus இந்த இசட்டை உள்ள கொண்டு பெருக்கும்போது ஒன்னால பெருக்கும்போது இசட் கிடைக்கும். அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் இருக்குது, இங்கே எக்ஸ் ஒய் இருக்குது. ஸோ இங்கே z, so minus x y z divided by, okay, அதுக்கப்புறம் இங்கே என்ன இருக்குது, சரி இதை வந்து சிம்பிளை பண்ணலாம் ஃபர்ஸ்ட்டு. ஸோ ஒன்று மைனஸ் எக்ஸ் ஒய், அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் இசட் இருக்குது, அதை வச்சு எக்ஸை பெருக்கும்போது மைனஸ் எக்ஸ் இசட், அதுக்கப்புறம் மைனஸ் இசட் இருக்குது, இந்த ப்ளஸ் ஒய் பெருக்கும்போது மைனஸ் ஒய் இசட். அவ்வளோதான், நமக்கு ஆன்சரே வந்துருச்சு. ஸோ இதுதான் வந்து என்னது ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்காங்க. This is equal to right hand side. So hence proved. Okay, so கொஞ்சம் கவனமாக எழுதணும்னா நமக்கு என்னது நாலாவது ஸ்டெப்ல ஆன்சர் வந்துருச்சு. ஸோ இதை தான் வந்து என்னது ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்காங்க, இதை நம்ம ப்ரூஃப் பண்ணிட்டோம். இப்போ நம்ம அடுத்த கணக்கு பார்க்கலாம். Tan inverse of x plus tan inverse of y plus tan inverse of z is equal to pi எனில் x plus y plus z is equal to x y z என காட்டுக. ஓகே, ஸோ இந்த கணக்கு வந்து என்னது நமக்கு தனியாக கேட்டிருக்கிறதுனால நம்ம வந்து என்னது first tan inverse of x plus tan inverse of y plus tan inverse of z is equal to இந்த ஃபார்முலா அப்படிங்கிறத வந்து என்னது நம்ம ப்ரூஃப் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் அந்த கணக்கை வந்து ப்ரொசீட் பண்ணணும். ஸோ நமக்கு இங்கேயே இந்த இது செஞ்சிருக்கிறதுனால நான் இந்த ஆன்சர் மட்டும் அப்படியே எடுத்துக்கிறேன் நான். ஆனால் நீங்கள் வந்து எக்ஸாமில் அதை மட்டும் தனியாக கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் அதை முழுசாக ப்ரூஃப் பண்ணி தான் ஆகணும். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது நான் இங்கே வந்து ஆன்சர் எழுதிக்கிறேன் நான். ஸோ நமக்கு என்ன ஆன்சர் தெரியும் இங்கே சொல்யூஷன். ஓகே, ஸோ நமக்கு என்னது டு ப்ரூவ். ஓகே, டு ப்ரூவ்னா நிரூபிக்க வேண்டியது. ஓகே, நீங்கள் கண்டிப்பாக அதை வந்து ப்ரூவ் பண்ணி தான் ஆகணும். Okay, so tan inverse of x plus tan inverse of y plus tan inverse of z. Okay, so this is equal to tan inverse of x plus y plus z minus xyz divided by one minus xy minus yz minus zx. So இதை வந்து என்னது இப்போதான் நம்ம ப்ரூஃப் பண்ணிருக்கோம், அதனால அப்படியே எடுத்துக்கிறேன் நான். So this is equal to pi அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. ஸோ நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா, ஸோ tan inverse of இது வந்து என்னது given tan inverse of x plus y plus z minus xyz divided by one minus xy minus yz minus zx. So this is equal to pi அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Okay, so tan inverse of this one is equal to pi அப்படின்னா this one is equal to tan pi. So this is equal to tan pi. இங்க என்ன இருக்குது, இங்க x plus y plus z minus xyz.
divided by ஒன்று minus x y minus y z minus z x. Okay, so tan பையோட மதிப்பு என்ன தெரியும் நமக்கு? என்னது? பூஜ்ஜியம் அப்படின்னு தெரியும். ஸோ என்னது? X plus y plus z minus x y z divided by ஒன்று minus x y minus y z minus z x. So ஒரு பின்னம் வந்து பூஜ்ஜியமாக இருக்கணும் அப்படின்னா வந்துட்டு அதனுடைய தொகுதி, அதாவது அதனுடைய நியூமரேட்டர் வந்து என்னது? கண்டிப்பாக நமக்கு ஜீரோவாக இருக்கணும். ஜீரோவாக இருக்கணும் என்ன அர்த்தம்? X plus y plus z minus x y z is equal to zero. Okay, so இதுலேருந்து நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்துட்டு x plus y plus z is equal to x y z. So நமக்கு என்ன கேட்டிருக்கிறாங்க? அதை தான் வந்து ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை நம்ம ப்ரூஃப் பண்ணிட்டோம். So hence proved. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த கணக்கு வந்து என்னது தனியாக கேட்டிருந்தாங்க அப்படின்னா வந்து என்னது நாம் இதை கண்டிப்பாக முழுக்க ப்ரூஃப் பண்ணணும். ஓகே, நம்ம இப்போ தான் ப்ரூஃப் பண்ணதுனால நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா வந்து இதை நான் வந்து எடுத்திருக்கேன். இங்கே நிரூபிக்க வேண்டியது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நான் இதை கண்டிப்பாக ப்ரூஃப் பண்ணி தான் ஆகணும். ஓகே, ஸோ இப்போ பேலன்ஸ் கணக்கை வந்து நம்ம சால்வ் பண்ணிட்டோம். இதான் கேட்டிருக்கிறாங்க, அதை நம்ம ப்ரூஃப் பண்ணிட்டோம்.